ஒரு எம்என்சி ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்கும் எந்த இடத்துலையும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புகளில் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான வேலைவாய்ப்புகளும் இருக்கு. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் 8 பதவிகளுக்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. பார்க்கக்கூடிய முதல் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்ல இருந்து அதிகபட்சமாக 2 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சவங்களுக்கு 15,751 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு 16,251 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லாதவர்களிருந்து அதிகபட்சமாக 2 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,251 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் ட்ரைனிங்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோல ட்ரிபிள் இ படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா 1 வருடத்திலிருந்து அதிகபட்சமாக 2 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து 21,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக் வெல்டர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சமாக 4 வருடத்திலிருந்து அதிகபட்சமாக 8 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 23,000லேருந்து 26,000 வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா டிக் வெல்டர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கும் ஐடிஐ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் முயற்சிக்கலாம். இதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 5 வருடத்திலிருந்து அதிகபட்சமாக 10 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்க கொடுத்துருக்க ரிலவெண்ட்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 23,000லேருந்து 30,000 வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு சம்பளம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் வேலைக்கான ஆட்களும் தேவைப்படுது. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சவங்க அந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 5 வருடத்திலிருந்து 10 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 25,000 வரைக்கும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது. ஐடிஐ படிச்சவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 5 வருடத்திலிருந்து 8 வருடம் வரைக்கும் ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 22,000 வரைக்கும் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு மாத சம்பளம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிளாஸ்டிங் ஆப்ரேட்டர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தால் போதுமானது. இதற்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் அனுபவம் இல்லாதவர்களிருந்து அதிகபட்சமாக 4 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 22,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு ஓடிஎம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் குரோம்பேட்டையில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த இலவச வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.